மலரின் பாகங்கள். மலர் என்பது பூக்கும் தாவரங்களின் இனப்பெருக்க உறுப்பாகும். இது மாறுபாடு அடைந்த வரம்புடைய வளர்ச்சியினையுடைய தண்டு தொகுப்பு. இதன் பாகங்கள்: 1. புள்ளிவட்டம், 2. அல்லிவட்டம், 3. மகரந்தத்தாள் வட்டம், 4. சூலக வட்டம். 1. புள்ளிவட்டம். இது புள்ளி இதழ்களால் ஆனது. மலர் மொட்டாக இருக்கும் பொழுது அதனை மூடி பாதுகாக்கிறது. 2. அல்லிவட்டம். இது அல்லி இதழ்களால் ஆனது. பல வண்ணங்களுடன் ஈர்க்கும் வகையில் காணப்படும். புள்ளிவட்டம், அல்லிவட்டங்கள் மலரின் துணை உறுப்புகளாகும். 3. மகரந்தத்தாள் வட்டம். இது மலரின் ஆண் இனப்பெருக்க பாகமாகும். 4. சூலக வட்டம். இது மலரின் பெண் இனப்பெருக்க பாகமாகும். மகரந்தத்தாள் வட்டமும் சூலக வட்டமும் இனப்பெருக்க உறுப்புகளாகும். மகரந்தத்தாள் வட்டம். மகரந்தத்தாள் வட்டம் என்பது பல மகரந்த தாள்களின் தொகுப்பாகும். ஒவ்வொரு மகரந்த தாளும் ஒரு காம்பினையும் அதன் நுனியில் பை போன்ற அமைப்புகளையும் பெற்றுள்ளது. காம்பு பகுதி மகரந்த கம்பி என்றும் பை போன்ற பகுதி மகரந்த பை என்றும் அழைக்கப்படுகின்றது. மகரந்த பையின் மடல்களுக்குள் மகரந்த தூள்கள் உள்ளன. சூலக வட்டம். சூலகம் பெண் இனப்பெருக்க உறுப்பாகும். இது சூலிழைகளால் ஆனது. சூலகமானது சூலகப்பை, சூலகத்தண்டு, சூலகமுடி என மூன்றாக வேறுபடுத்தப்பட்டுள்ளது. சூலகப்பையில் சூல்கள் உள்ளன. ஒவ்வொரு சூலிலும் கருப்பை காணப்படுகிறது. இதற்குள் அண்டச்செல் அல்லது பெண் கேமீட் காணப்படுகிறது.